நடிகர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர், கதாசிரியர், இசையமைப்பாளர், பாடகர், இயக்குனர் என பன்முக திறன்களை கொண்டவர் கங்கை அமரன். இவர்தான் விஜயகாந்தின் சூப்பர் ஹிட் பாடலான நீ பொட்டு வச்ச தங்க குடம் பாடலை எழுதினார். இந்த அனுபவம் எப்படி இருந்தது, பாடல் உருவானது எப்படி என்று பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணனிடம் கங்கை அமரன் பகிர்ந்து கொள்கிறார். வாங்க பார்க்கலாம். எனக்கு சொன்ன சுச்சுவேஷன் வந்த வார்த்தை தான். ஹீரோவுக்கு எழுதும்போது நல்ல வார்த்தையாக வரணும்னு சொல்லிருக்கா சொல்லியிருக்காங்க. பொன்மனச்செல்வன் விஜயகாந்த் படம். அப்போ எழுதின ஒரே பல்லவி இதுதான். நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்கள் தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம், நீ தங்க கட்டி வெள்ளை கட்டி உன் பேரை சொன்னால் பட்டி தொட்டின்னு எழுதினேன். அப்போவே அந்த சாங் பாப்புலர் தான். அவர் இல்லாமல் போனதும் இந்த பாட்டு எவ்வளோ மகுடமாக இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் இருக்கும்போது இருந்ததை விட இப்போ பத்து மடங்கு அதிகமாக வரவேற்பு இருக்குது. ஒரு படத்தில் ஹீரோ வரான்னா அந்த பாட்டை போட்டு விட்டுறாங்க. மறுபடியும் இந்த பாட்டு வருதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்கிறார் இயக்குனர் கங்கை அமரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பி வாசு இயக்கிய விஜயகாந்தின் சூப்பர் ஹிட் படம் தான் பொன்மனச்செல்வன். விஜயகாந்த், சோபனா, வித்யாஸ்ரீ உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. இளையராஜாவின் இசையில பாடல்கள் அனைத்தும் தேன் சொட்டும் ராகங்கள். அடித்த காண கருங்குயிலே, பூவான இனிமேலும், நீ பொட்டு வச்ச தோப்பிலே இருந்தாலும் ஆகிய பாடல்கள் உள்ளன. இவற்றில் இன்று வரை அழியா புகழ் நிலைத்து நிற்கும் பாடல் நீ பொட்டு வச்ச தங்க குடம் தான். சினிமா துறையில பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்துக்குன்னு தனியாக ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த பாடல் சமீபத்தில் லப்பர் பந்து அப்படின்ற படத்தில் வந்து வந்தது. அந்த படத்தில் இந்த பாடல் இது வரைக்கும் கேட்காதவங்க கூட அந்த பாடல் வரும்போது கைத்தட்டி கொண்டாடினாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் யூடியூப்பு நிறைய தலைகள் தளங்களில் போயிட்டு இந்த பாடலை தேடி இருக்காங்க. அப்படி வியூஸ் வேறு லெவல் போகிற அளவுக்கு இந்த பாட்டை லப்பர் பந்தில் ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம தலை தோனி சிஎஸ்கேல நடந்து வரும்போது கூட இந்த பாட்டை போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸான இந்த பாட்டை கேப்டன் விஜயகாந்துக்கே பொருந்தும்னு சொல்லி எல்லாருமே சொல்லலாம். அவருக்கு ஒரு ட்ரிபியூட்டாக இந்த பாட்டை கொடுத்தது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமாக இருந்தாலுமே அந்த டைம்லேயே இந்த பாட்டு ரொம்ப பாப்புலராக இருந்தது. அந்த டைமில் பல ஹீரோக்கள் வந்து இந்த பாடலை போட்டு தான் வெளியில் வருவாங்களாம். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் தன்னோட படங்களில் பாட கதைகளை விட பாடல்களை மிக முக்கியமாக கொடுப்பாங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே பாடல்கள் மூலியமாக தான் வந்து வரவேற்கப்படுவாங்க. ஒரு காலகட்டத்தில் கதை அம்சம் இல்லைன்னா கூட இந்த பாடல்கள் மூலியமாக பல பாடல் படங்கள் வந்து ஹிட்டாக இருக்குது. அதனால தான் இளையராஜா அந்த காலத்திலேயே கொடி கட்டி பறந்தாருன்னு சொல்லலாம். சினிமா பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து ஒரு படத்தில் கதை, திரைக்கதை, வசனம், அதுக்கப்புறம் ஒளிப்பதிவு இதெல்லாம் முக்கியமோ, இதெல்லாம் தாண்டி மியூசிக் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்டானு நம்ம யோசிக்க வேணும். ஏன்னா ஒரு சாதாரண மனுஷனோட கனெக்ட் பண்ணுற எல்லா விஷயத்தையுமே மியூசிக்கில் சொல்லும்போது உண்மையிலேயே வந்து அது மிகப்பெரிய வந்து கனெக்டிவிட்டியாக இருக்கும். மக்களுக்கு மிக மிக முக்கியமாக கனெக்ட் ஆனதுனால தான் இந்த பாட்டு வந்து இப்போ வரைக்கும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குன்னு சொல்லலாம். கேப்டனுக்கே எழுதின இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் அவர் நம்ம கூட இருக்கிறாருன்றதை நினைவுபடுத்தும் விதமாக நீ பொட்டு வச்ச தங்க குடம் அப்படின்ற மாதிரி தான் கேப்டன் இப்போ வரைக்குமே நம்ம கூட இருந்திருக்காரு. அதை தாண்டி கேப்டன் விஜயகாந்தோட படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாடல்கள்லாம் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆச்சரியமாக தான் சொல்லணும். ஏன்னா பொட்டு வச்ச தங்க குடம் மாதிரி இப்போ வரைக்கும் ரீகலெக்ட் ஆகாத நிறைய பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்கள் எல்லாமே மறுபடியும் இசையமைப்பாளர்கள் மீண்டும் கொண்டு வரலன்னு சொல்லி நம்பலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.